அங்கம் தொட்டு நல்லது கெட்டது சொல்லி வந்த நீதி இன்னைக்கு எங்கடா போச்சுன்னு கேட்க தானே வந்த. அப்படி என் வாசல்ல இன்னைக்கு ஆட்டம் பாட்டம் நின்று போய் கிடக்கடான்னு சொல்ல தானே வந்த. அந்த ஆட்டம் பாட்டத்துக்கு வழி இருக்கான்னு கேட்கறது மட்டும் வரலடா நீ. என் குடும்பத்துல நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கறதுக்கு எனக்கு ஆள் இல்லடாப்பா அப்படின்னு நீ கேட்டு வந்த நீதி இருக்கு, சேதி இருக்குடாப்பா. நீ என்ன போல என் குதிரை போல என் வாகனம்டாப்பா. என் வாகனமா இருந்து நீ புடியில ஏறி நின்று நீதி சொன்ன கால நேரம் அப்படி உன் ஆதி நீதியில இருந்தா தொட்டு அப்படி ஆடுன தெய்வமும் பேசின தெய்வமும் இன்னைக்கு ஏன்டா மதிமயங்கி நிக்குதுன்னு கேட்ட கேள்விக்கு தானடா வந்த. இதானடா உன் கேள்வி. அப்படி அப்படி உன் அங்கும் பங்காளிக்குள்ள உன் எல்லையில ஒத்துமை இல்லாம நிக்கிற தெரியுமா? அப்படி தூக்கி சுமந்த நீதி அப்படி மூத்த குடியில பிறந்து இளைய வாரிசா வந்த உனக்கு வந்திருந்தாலும், மூத்த குடியில பிறந்து இளைய வாரிசா வந்த உனக்கு வந்திருந்தாலும், அந்த நீதி உன் அங்கம் தொட்டு பேசின காலம் இருந்திருந்தாலும், நீ ஊருக்கு உலகுக்கு அள்ளி கொடுத்த சாம்ப பழுதில்லாம போன கால நேரம் இருந்திருந்தாலும் இன்று அதுல சுணக்கம் ஏற்பட்டு நிக்குதுடாப்பா. இன்று ஆட்டம் பாட்டம் தடைப்பட்டு போய் நிக்குதுடாப்பா. அதுக்கு காரண காரியம் வேற யாரும் இல்லடாப்பா. ஓ பந்தியில, ஓன் கரையில, ஓ எல்லையில, ஓ வாசல்ல நடந்த அதிமுதி மட்டும்தான்டா காரணம்ப்பா. அப்படி அப்படி கடைசியா நீ ஆட்டம் பாட்டம் கொண்டாடி உன் அங்கும் பங்காளியோட கரகாரைகளோட சேர்ந்து நின்று வழிமுறை மாறாம அன்னம் போட போன இடத்துல கலகம் ஏற்பட்டு நீயா நானாங்கிற அப்படி அதிமுதி ஆகி அந்த இடத்துல வம்பு வழக்குன்னு ஆகி அந்த இடத்துல ஆட்டம் பாட்டம் தடைப்பட்டு நின்று போன காரண காரியம் இருக்கு. ஆமா இல்லை? அதுல இருந்து அப்படி அங்கம் தொடுறது தொடுது, அங்கம் தொடுறது என் புகை வாடை வந்தாலும் சரி, என் சாம்பிராணி வாடை வந்தாலும் சரி, என் ஓசை கேட்கிற இடம் வந்தாலும், என் தாரதப்பா அடிக்கிற இடமா இருந்தாலும் சரி, என் எல்லையா இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் உன்னை அங்கம் தொட்டு நல்லது கெட்டது நித்திரையிலையும் தட்டி எழுப்பி தான் சொல்லி வந்துகிட்டு இருக்கேன். அப்படி இருந்தும் என் வாழ்க்கையில சில தேவையான எனக்குன்னு பேர் சொல்ல ஏன்டா நீ நீதி கொடுக்காம நிக்கிறங்கிற கேள்வி இருக்கு. ஆமா இல்ல? என்ன பேச்சு? அப்படி ஆட்டம் பாட்டத்துல அதிமுதி நடந்த காரணத்தினால தாண்டா அப்பா இன்று நின்று போயிருக்கு. அப்படி உன் குடும்ப சகிதமா கூட நீ வந்து உன் எல்லைக்கு போய் வந்தாலும் அங்க பேசுற தெய்வம் பேசல, அப்படி உத்தரவு கொடுத்த நீதி இல்லாம போச்சு. இன்னைக்கு சுணக்கமா இருக்கு. நீ இருக்க கட்டுமனையை சுத்தி பார்த்ததுல அப்படி கூப்பிட்டு அழைச்ச மூணு கால சனி மூலையில இருந்து சொன்ன நீதியும் இன்னைக்கு இன்னைக்கு கால தாமதமாகி தான் கேட்குது, சொல்லுது. அது அந்த நீதியும் உனக்கு அந்த அதுவும் சுணக்கமா இருக்குது. ஆமா இல்ல?
அப்ப இப்ப உனக்கு பாட்டேன் நான் என்ன நீதி தரணும்? மீண்டும் என் தெய்வத்தை என் அங்கம் தொட்டு நான் குதிரை ஏறி ஊருக்கு உலகத்துக்கு நான் சொன்ன நீதி எனக்கு திருப்பி வருமா வராதா? ஒண்ணு. அப்படி ஆட்டம் பாட்டோன்னு என் எல்லையில திருப்பியும் நான் பத்து மக்களை கூட்டி ஊரு ஊடி தேர் இழுத்து அப்படி அள்ளி கொடுத்த சாம்பலுக்கு பழுது இல்லாம என் ஆதி நீதி மாறாம என்னை மீண்டும் ரெட்டப்புடி ஏத்த அழகு பார்க்கிற சேதி உண்டா இல்லையா? அதானே உன் கேள்வி. படியா சொல்றேன். ம், உறுதி. அப்படி நான் கொடுக்குற கனியை வீட்டில் வச்சுக்கடாப்பா. அங்கமா வர்றேன், உன் அங்கத்தை தொட்டு இன்று ஓசையா கத்துன பாரு என் எல்லையில. அப்படி எந்த திசை நோக்கி நீ கத்துனியோ அந்த திசை நோக்கி என் வாகனத்துல நான் ஏறி வருவேன். அப்படி வந்து அப்படி நாற்பத்தெட்டு நாள் அது விளக்கேத்தி வா. அப்படி உன் வீட்டில் உன்னை தட்டி எழுப்புவேன், அதுல சேதி சொல்லுவேன், நீதி சொல்லுவேன், உன் எல்லையோட உத்தரவு சொல்லுவேன். அதிலிருந்து மூணு மாசம் தொண்ணூறு நாள்ல நின்று போன உன் எல்லையோட பேச்சுவார்த்தைக்கு நான் ஆயத்த வரி அப்படி சொல்லி வச்சிருவேன். உன்னை தேடி வருவாங்க, நீ தேடி போக வேணாம். உன் கடமை என்ன? உன் குடும்ப ரீதியா போய் உன் எல்லையில மண்டிட்டு விளக்கு முகம் காட்டி வா. ஏன் மகா சிவராத்திரி வரைக்கும், ஏன் மகா சிவராத்திரி வரைக்கும், ஏன் மகா சிவராத்திரி இரவு நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு ஓமாந்தூர் எல்லையில நான் ரெட்டப்புடி குதிரை ஏறி என் பிள்ளைய கேட்கிற வரத்தை கொடுப்பேன். அன்று உன் தடையோட வா, அன்று உன் தடையோட வா. முத முறையா அப்படி உன் தடையை நான் ஏத்துறேன். மறு நீதியா உனக்கு நீதி நான் கொடுத்துட்றேன். அப்படி பேசுன தெய்வத்தை பேச வச்சு கொடுத்துருவேன். அப்படி உன் தோல்ல நின்று பேசின கிளியை திருப்பி பேச வைப்பேன். அப்படி நீ குதிரை ஏறி சவாரி செஞ்ச காலத்தை திருப்பி கொண்டு வருவேன். உன் எல்லைக்கு ஆட்டம் பாட்டத்தை உண்டு பண்ணுவேன். பத்து மக்களுக்கு முன்ன நின்று நீ அள்ளி கொடுத்த சாம்பலுக்கு பழுதில்லாம வந்த நீதியை திருப்பி ஏற்படுத்தி கொடுப்பேன்டா அப்பா. இது சத்திய வாக்கா கொடுக்குறேன்டா. என்ன பேராண்டி சந்தோஷம் என்றும் தொண்டு தொடரட்டும். உன் குடும்பத்தை பாட்டை நான் பார்த்துக்கிறேன், என் குடங்கையில வச்சிருக்கேன், நான் பார்த்துக்குவேன். எல்லைக்கு எந்த சேதாரமும் இல்லாம வளர்ச்சி பாதையில கொண்டு போறேன். பத்து மக்களை கூட்டி அடுத்தடுத்து நடக்க வேண்டிய பேச்சுவார்த்தைகளும் சரி செயல்பாடுகளும் சரி நடக்கும். அதுக்கு தேவையான பொருளாதாரத்தையும் வாங்கி கொடுத்துருவேன். என் புள்ள குடும்ப சமீத குடும்ப சகிதமாக கேட்ட கேள்விகளுக்கும் நீதி கொடுத்துருவேன், விடை கொடுத்துருவேன். அப்படி வாரிசுக்கு விடை கொடுக்குற கால நேரம் வரும்னு சொல்லியிருக்கேன். மறு கண்ணங்கருத்த நாள் உனக்கு நான் நீதி கொடுப்பேன். அன்றிலிருந்து சில காரண காரியங்கள் இருக்கு, அதை நான் வழிமுறை சொல்றேன், அதன் பிரகாரம் செஞ்சுவா. அதுல இருந்து பேர் சொல்ல நீதி கொடுப்பேன். போலாம்.
வேற என்ன வேணும் பேராண்டி? புரியல. உன்னோட பிரத்யேகமான கேள்வியே இதுதான். விட சொல்லி வந்துட்டேன். வாழ்க்கைக்கு ஒரு கேள்வி விட வேணும்னு கேட்டு வந்த, வம்சம் தலைக்கிறதுக்கு நீதி கேட்டு வந்த, அப்படி பேர் சொல்ல நீதி கேட்டு வந்த, எல்லாத்துக்கும் நான் விடை கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். அப்படி நான் சொன்ன மாதிரி நாற்பத்தெட்டு நாள் வழிமுறை செஞ்சுவான்னு சொல்லிட்டேன். இன்னும் உனக்கு என்ன வேணும்?
நான் இருக்கிற இடம் இந்த மாதிரி இடம்.
இப்ப நீ இருக்கிற எல்லை
நான் இப்ப இருக்கிற
எந்த மாதிரி இடம்னா எனக்கு புரியலையே. என் பேத்தியோ என் பேரனோ எந்த எல்லையிலையும் இந்த கேள்வி இனிமேல் கேட்கக்கூடாது. அப்படி உன் தோள் தொட்டு வந்து உன் ஆதி நீதியோட உன் முப்பாட்டன் காலத்துல இருந்து உன் வீட்டில் மாண்டு மயிலோகம் போய் ஆணொன்று வெண்ணொன்று தெய்வமா நிற்கிறதுலேருந்து நீ தூக்கி சுமந்ததுலேருந்து எல்லாரும் உன் வீட்டில் நிறமூட்டா இருக்கிறதுனால தான் இன்று என் புள்ள இன்னைக்கு என் வாசல்ல வந்து நீதி உரிமையோட கேட்குற. கேட்ட நறு மறு நிமிஷம் உன் அங்கம் தொட்டு பேசவும் வச்சேன். சரியா? அந்த கேள்வி நீ எந்த எல்லையிலையும் நீ கேட்கக்கூடாது. நீ இருக்கியா இல்லையாங்கிற கேள்வி எந்த எல்லையும் வரக்கூடாது. நான் இருக்கிறதுனால தான் என் புள்ள இன்னைக்கும் கழுத்துல கத்தி வந்தாலும் அதை கடந்து வர்றேன். அப்படி உன் அங்கும் பங்காளியை ச சகிதமாகவும் சரி, அப்படி மாமா மச்சன மந்தி வழியாகவும் சரி, நீ பொழப்பு பார்க்குற எல்லையிலையும் சரி, நீ கட்டுமலையில இப்ப இருக்கிற அந்த சுத்து வட்டார எல்லையிலையும் சரி, உனக்கு ஆயிரம் எதிர்ப்புகள் வந்தாலும் என் புள்ள நீதி மாறாம நான் கொண்டு போயிட்டு இருக்கேன். பொழப்பு பொருளாதாரம் கொஞ்சம் சுணக்கங்கள் அப்பப்போது ஏற்பட்டு வந்தாலும் அதையும் நான் நீதி காத்து வந்திருக்கேன். இனி எந்த எல்லையிலையும் அந்த கேள்வி கேட்காதடாப்பா. நான் எப்பவும் உன் கூட துணையா இருக்கேன். நீ காட்டுக்குள்ள போய் குடியிருந்தாலும் உனக்கு முன்னையும் பிள்ளையும் பக்கபலமா இருந்து உன் தலைமாடு காமாடு காத்து நான் வந்து பேசுறதுனாலதான், உனக்கு காவலுக்கு நானே தாயும் தகப்பனுமா நின்று பேசுறதுனாலதான் நீ இன்னமும் என் முன்னாடி வந்து அப்படி கம்பீரமா உட்காந்துருக்கடாப்பா. அதனாலதான் பாட்டை முன்னாடி வந்த மறுகணம் உன் அங்கத்தை தொட்டண்டாப்பா. புரியுதா? போதுமா? இந்த கேள்வி இனி எந்த எல்லையிலையும் வரக்கூடாது.
வரக்கூடாதுன்னா திருவிழாவில் வர வச்சுட்டு
அதுதான் அதிமுட்டி நடந்து போச்சுன்னு சொல்லிடுறேன். நான் எதையும் மறைக்கலையே. அங்கும் பங்காளிக்குள்ள கலகம் ஏற்பட்டு போச்சுடா. உன்னோட உரிமையை பறிக்கிறதுக்கு அங்கே வேலை நடந்துருச்சுடாப்பா. அதனால வாய்ப்பேச்சு வாய் இருக்க உன் உரிமையை தட்டி பறிக்க உன்னை வாசலை விட்டே தூக்கணுங்கிற நிலைமையெல்லாம் வந்துருச்சுடாப்பா. உன்னை ஒதுக்கி வைக்கிற நேரங்காலம் கூட வந்துச்சுடாப்பா. அதையும் கடந்து வந்து இன்னும் நான் உன் அங்கம் விட்டு போகாம உன்கிட்ட தானே இருக்கேன். அப்புறம் எப்படி இந்த கேள்வி கேட்ப?
திருவிழாக்கு என்ன பண்றது?
சொன்னதை செஞ்சு வா, நடத்தி கொடுக்கறது என் பொறுப்புன்னு சொல்லிட்டேன். இந்தா, என்னைக்கு நான் உன் கூடவே இருக்கேன். சரியா? இந்த கேள்வி மறுமுறை எங்கேயும் வைக்கக்கூடாது. இதுவே இறுதி உறுதியா சொல்றேன். போயிட்டு வா.